அனைவருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு செக் வைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். செந்தில் பாலாஜி எப்படியாவது மறுபடியும் அமைச்சராக்கி அமைச்சரவையில் அவரை இணைத்து அவருக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இலாகாவை கொடுத்து வருகிற தேர்தலை செந்தில் பாலாஜியை வைத்து நாம் நடத்தி மறுபடியும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று ஒரு பெரிய கனவோடு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்து வந்தார். செந்தில் பாலாஜி தரப்பும் எப்படியாவது மறுபடியும் அமைச்சராகிவிட வேண்டும், ஆறு மாத காலம்தான் இருக்கிறது என்பது கூட அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெருசாகவே தெரியலை. ஒரு நாள் கிடைத்தாலும் கூட போதும், அந்த ஒரு நாளில் நம்ம வந்து என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்து விடலாம் என்று சொல்லி எப்படியாவது மறுபடியும் அமைச்சரவையில் நம்ம வந்துடணும் என்று மனுக்கள் வரைக்கும் தாக்கல் செய்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தில். நிறைய முயற்சிகள் எல்லாம் எடுத்தார்கள். அதனுடைய நீட்சியாக இவர்கள் தாக்கல் செய்திருந்த ஒரு மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் வருகிறது. என்ன மனு தாக்கல் செய்திருந்தாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட அந்த தீர்ப்பில் கடுமையான சில வார்த்தைகள் இருக்கிறது, அந்த வார்த்தைகளை எல்லாம் நீக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா எவ்வளவு தைரியம்னு செந்தில் பாலாஜிக்கு, நம்ம ஆளுக்கு எவ்வளவு தில்லு பார்த்தீங்களா? உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் இருக்கக்கூடிய கடுமையான வார்த்தைகளை நீக்கணுமா, அது மட்டும் இல்லாமல் அந்த தீர்ப்பில் அவர்களுக்கு வந்து சில தெளிவுகள் எல்லாம் வேணுமா, இப்படி ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனுவின் விசாரணை இன்றைக்கு வந்தபோது நீதிபதிகள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதாவது இந்த தீர்ப்பு மாண்புமிகு நீதியரசர் அபய் எஸ் ஓகா அவர்களுடைய உத்தரவில் தான் பிறப்பிக்கப்பட்டது. அப்போ அவர் இப்போது ஓய்வு பெற்று விட்டார். அப்போ ஓய்வு பெற்றதற்கு பிறகு இவ்வளவு காலம் தாழ்த்து ஏன் இப்படி ஒரு மனுவை நீங்கள் தாக்கல் செய்கிறீர்கள், அப்போ அதனுடைய காரணம் என்ன என்கிற ஒரு சந்தேகத்தை நீதிமன்றம் எழுப்புகிறது. அப்போ செந்தில் பாலாஜி தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி தற்போது அமைச்சராக இல்லை, அவர் அமைச்சராக நீடிக்கக்கூடாது என்று எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. அந்த உத்தரவில் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லலையேங்க, அப்போ ஏன் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கக்கூடாது என்கிற ஒரு கேள்வியை செந்தில் பாலாஜி தரப்பு எழுப்புறாங்க. அப்போ நீதியரசர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கக்கூடாது என்கிற உத்தரவெல்லாம் பிறப்பிக்கப்படலை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றார் என்றால் அதன் பிறகு இந்த சாட்சிகளை கலைக்கக்கூடிய முயற்சியிலோ இல்லை இந்த வழக்கை திசை திருப்பக்கூடிய ஏதாவது முயற்சியிலோ அவர் ஈடுபட்டார் என்றால் அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படும். இது வந்து செந்தில் பாலாஜி தரப்பு இங்கே தான் மாட்டிட்டு நிற்கிறாங்க. அதாவது உச்சநீதிமன்றம் ஒருவேளை செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் ஏதாவது தலையிட்டார் என்றால் அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்படுவதற்கான முயற்சியை நடவடிக்கையை நீதிமன்றம் எடுக்க நேரிடும் என்று சொல்லலை, ஜாமீனை ரத்து செஞ்சிடும். செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றால் உடனடியாக அவர் சிறையில் அடைக்கப்படுவார் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. அப்போது அப்படியெல்லாம் நீங்கள் செய்ய முடியாது, அப்படியெல்லாம் ஒரு அமைச்சர் வந்து வழக்கு நிலுவையில் இருக்கிற போது அமைச்சரவையிலிருந்து அவர் நீக்கப்பட வேண்டும் என்றோ அவர் அமைச்சராக இருக்கக்கூடாது என்றோ எல்லாம் உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கக்கூடாது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி செந்தில் பாலாஜி தரப்பு மறுபடியும் சொல்கிறாங்க. அப்போது நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜியை நீங்கள் அமைச்சரவையில் சேர்க்க வேண்டும் என்றால் அது குறித்து தனியாக ஒரு மனு தாக்கல் நீங்கள் செய்யுங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டதற்கு காரணம் உச்சநீதிமன்றம் தான். உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்துகளும் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளும் தான். செந்தில் பாலாஜி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இந்த வழக்கில் அவர் தலையிட்டு சாட்சிகளை கலைத்ததற்கான முகாந்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்போ உங்களுக்கு நீங்கள் மறுபடியும் செந்தில் பாலாஜி அமைச்சராக்க வேண்டும் என்றால் நீங்கள் மனு தாக்கல் செய்து கொள்ளுங்கள், பார்க்கலாம் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லுது. இப்போ இந்த கருத்தை ஊடகங்கள் எப்படி பரப்புது அப்படின்னா, செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகிறார், செந்தில் பாலாஜி மறுபடியும் அமைச்சராவதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்து விட்டது என்றெல்லாம் திமுக சார்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். உண்மையிலே உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து என்ன அப்படின்னா, அமைச்சராகணும்னா அவங்க அமைச்சரானால் அடுத்த நிமிடம் நீங்கள் சிறைச்சாலையில் இருக்க நேரிடும் என்பதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து. அது செந்தில் பாலாஜி தரப்புக்கும் தெரியும். இப்போ செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆனார்னா அவர் அமைச்சர் ஆவதற்கு முக்கியமான காரணமே இந்த வழக்கை நீர்த்து போக செய்து சாட்சிகளை மிரட்டியோ கலைத்தோ, இப்போ அவர் அமைச்சர் ஆனார்னாலே போதும், இந்த சாட்சிகள் சாட்சி சொல்ல வரமாட்டாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டே அதுதான். செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு சில அதிகாரிகள், சாட்சி சொல்ல வந்த அதிகாரிகள் சாட்சி சொல்லவே வரலை, சா சாட்சிகள் எல்லாம் பயந்து போயிருக்கிறார்கள். இவர் அமைச்சராக இருந்தால் இந்த வழக்கு சரியான திசையில் நகராது. இன்னும் சொல்ல போனால் இவர் அமைச்சரானதற்கு பிறகு வழக்கின் திசை மாறிவிட்டது, வழக்கின் தன்மை மாறிவிட்டது என்று சொல்லித்தான் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் கருத்துக்களை வாதங்களை எடுத்து வைக்கிறது. அதை தொடர்ந்துதான் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுகிறார் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளுக்கு பிறகு. இப்போ மறுபடியும் செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் சேர்த்தார்கள் என்றால் நீதிமன்றத்தினுடைய கோபத்தை, நீதிமன்றத்தினுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய இடத்திற்கு செந்தில் பாலாஜியும் திமுகவும் வரும். அப்போ இவர்கள் இன்னொரு மனுவை தாக்கல் செய்வார்களா என்றால், இன்னொரு மனுவை தாக்கல் செய்வது செந்தில் பாலாஜி தன்னுடைய தலையில் தானே மண் அள்ளி போடுவதற்கு சமம். இப்போ ஒரு கட்டத்தில் நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜியுடைய இந்த வழக்கை ஏன் டெல்லிக்கு எடுத்துட்டு வரக்கூடாது, ஏன் அங்கே தமிழ்நாட்டிலேயே இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும், டெல்லிக்கு எடுத்துட்டு வர வேண்டியதானே, அதில் உங்களுக்கு என்ன சிக்கல் என்று மிக முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்புகிறது. உண்மையிலேயே செந்தில் பாலாஜியுடைய இந்த வழக்கு தமிழ்நாடை தாண்டி டெல்லிக்கு செல்ல வேண்டும். அப்போதுதான் இந்த வழக்கின் விசாரணை சரியான முறையில் நடக்கும். இப்போ டெல்லிக்கு போனால் சரியான முறையில் நடக்குமா, அங்கே திமுகவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காதா என்றெல்லாம் கேள்விகள் நியாயமான கேள்விதான் கேள்விகள் தான். இவர்கள் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க எங்கே வேண்டுமானாலும் இவர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் செய்வார்கள். அதற்கான எல்லா வேலைகளையும் இவர்கள் செய்வார்கள். ஒருவேளை டெல்லிக்கு வழக்கு மாற்றப்பட்டதென்றால் இவர்கள் நேரடியாக டெல்லிக்கு சென்று அங்கே மோடி அவர்களோடு சமரசம் பேசுவார்கள், அமித்ஷாவோடு சமரசம் பேசுவார்கள். பேசி எப்படியாவது அங்கேயும் இவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை காட்டக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்வார்கள். இந்த அமலாக்கத்துறை இங்கே ரைடு வர்றப்போ இரவோடு இரவாக டெல்லிக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி அப்படியே அதை மூடி மறைப்பார்கள் இல்லையா, அதே போன்று இதை செய்வார்கள். இருந்தாலும் தமிழ்நாட்டில் என்றால் இவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக இவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்போ இவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கை நடத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பது என்பது அது அது ரொம்ப அரிதிலும் அரிது. அதை உணர்ந்ததால் தான் நீதிமன்றம் ஏன் டெல்லிக்கு வழக்கை மாற்றக்கூடாது என்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியிருக்கிறது. உண்மையிலே இந்த வழக்கு டெல்லிக்கு மாற்றப்பட வேண்டும். செந்தில் பாலாஜி போன்ற நபர்கள் வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டிய நபர்கள். கடந்த ஆட்சி காலத்தில், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் செந்தில் பாலாஜி குறித்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அன்றைய திமுகவினுடைய செயல் தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்னெல்லாம் பேசினார் என்பது எல்லோருக்குமே தெரியும். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இவர் என்னெல்லாம் பேசினார் செந்தில் பாலாஜியை பற்றி என்பது எல்லோருக்கும் தெரியும். செந்தில் பாலாஜியை பற்றி மட்டுமல்ல, செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் பற்றி என்ன பேசினார், கரூரில் இவர்கள் என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்னெல்லாம் பேசினார் என்பது தெரியும். இன்றைக்கு அதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் செந்தில் பாலாஜியை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து விட வேண்டும், எப்படியாவது செந்தில் பாலாஜியை ஒரு அமைச்சராக்கி மறுபடியும் அழகு பார்த்து விட வேண்டும் என்று இருக்கிறார் இருக்கிறார் என்றால் இந்த திராவிட மாடல் அரசும் ஆட்சியும் இந்த திமுகவும் எவ்வளவு கேடுகெட்ட ஒரு கட்சியாக, இவருடைய ஆட்சி எவ்வளவு மோசடிகள் நிறைந்த ஒரு ஆட்சியாக இருக்கும் என்பதற்கு இதைவிட பெரிய சான்று எதுவும் தேவையில்லை. இன்றைக்கு செந்தில் பாலாஜியை மனித புனிதர்களாக ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கரூர் சம்பவம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த கரூர் சம்பவத்தில் நாமும் பேசியிருந்தோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தவறுகள் குறித்து, விஜய் அவர்களுடைய தவறுகள் குறித்து நம்ம நிறைய பேசி பேசியிருந்தோம். தொடர்ந்து நாம் அது குறித்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். இது ஒருபுறம் இருக்க, கரூரில் தமிழக வெற்றி கழகத்தின் மீது குற்றம் சாட்டி செந்தில் பாலாஜியை மனித புனிதராக காட்டக்கூடிய ஒரு கூட்டம் இங்கே இருக்கிறது. திமுக தான், வேறு யாரும் இல்லை. திமுகவை சார்ந்தவர்கள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி ஏதோ செந்தில் பாலாஜி ஏதோ மனித புனிதர் போன்று முழு நேரமாக மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக எந்த விதமான ஒரு தன்னலமும் இல்லாமல் அப்பழுக்கற்று நேர்மையாக களத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் போன்று, ஒரு எம்எல்ஏ போன்று செந்தில் பாலாஜியை நிறுவி கொண்டிருக்கிறார்கள். கரூர் சம்பவத்தை வைத்து செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே செந்தில் பாலாஜி இழந்த அந்த இமேஜை மறுபடியும் அந்த இமேஜை கொண்டு வருவதற்கான வேலைகளில் திமுகவினர் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல உச்சநீதிமன்றம் இன்றைக்கு செந்தில் பாலாஜிக்கு வைத்திருக்கக்கூடிய இந்த செக் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒரு கட்டத்தில் நீதிபதிகளுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டுவிட்டு செந்தில் பாலாஜி தரப்பு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவை வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். அடுத்து என்ன நடக்க போகிறது?
என்ன நடக்க போகும் என்றால், எப்படியாவது செந்தில் பாலாஜியை வேறு ஏதாவது வழிகளில் மறுபடியும் இவரை அமைச்சராக்கியே தீர வேண்டும் என்று என்றுதான் திமுக மறுபடியும் சில முயற்சிகளை எல்லாம் எடுக்கும். இவர்கள் வேறு ஏதாவது வழிகளில் மனுக்களை எல்லாம் தாக்கல் செய்வார்கள். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. எப்படியாவது செந்தில் பாலாஜி அமைச்சராக்கிறணும். தேர்தல் நேரத்தில் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்க வேண்டும். அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தால் அந்த பகுதி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் அழகாக அவர் வந்து பணப்பட்டுவாடா செய்வார். மிகச்சரியான முறையில் பணப்பட்டுவாடாவை செய்து ஆடு மாடுகளை போன்று மக்களை பட்டிகளில் அடைத்து மக்களுடைய வாக்குகளை பெறுவது, மற்ற கட்சிகள் மக்களை சந்திக்காத வண்ணம் வேலைகளை எல்லாம் செய்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்தார் இல்லையா செந்தில் பாலாஜி. அப்போ இதையெல்லாம் செய்து கொடுத்து திமுகவை மறுபடியும் அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கு மிக முக்கியமான ஒரு நபராக இருந்து செந்தில் பாலாஜி வேலை செய்வார் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் செந்தில் பாலாஜி எப்படியாவது அமைச்சராக்கியே தீர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியை எப்படியாவது சிறையில் தள்ள வேண்டும். செந்தில் பாலாஜி போன்ற நபர்கள் சிறையில் இருந்தால்தான், தண்டனை பெற்று இவர்கள் சிறையில் இருந்தால்தான் செந்தில் பாலாஜியை போன்று தவறு செய்யலாம், தவறு செய்ய வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், முறைகேடாக நாம் என்னதான் சம்பாதித்தாலும் நம்மை இவர்களால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்கிற தெனாவட்டில் திமிரில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, அமைச்சர்களுக்கு அச்சம் ஏற்படும். அந்த அச்சம் மிக முக்கியமான ஒன்று. அந்த அச்சம் பிறந்தால்தான் இவர்கள் குறைந்தபட்ச நேர்மையோடு இருப்பார்கள். அந்த அச்சம் இவர்களுக்கு ஏற்படவில்லை என்றால் இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. அந்த அச்சம் இவர்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் செந்தில் பாலாஜி போன்ற மோசடி செய்த நபர்கள் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருக்க வேண்டும். பார்ப்போம் இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.